வணக்கம். open mentor dot நெட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். கம்ப்யூட்டர் பற்றிய ஒரு எளிய அறிமுகத்திற்கு இது இரண்டாவது லெக்சர். போன லெக்சரில் என்ன பார்த்தோம்னாக்க கம்ப்யூட்டருடைய பார்ட் என்ன, அதாவது உறுப்புகள் என்னன்னு பார்த்தோம். இதுலேயும் இதை கண்டினியூ பண்ண போகிறோம். கம்ப்யூட்டருடைய வரலாறையும் பார்ப்போம். இப்போ எதுக்காக ஏன் இந்த கம்ப்யூட்டர் வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, முதல் முதல்ல பார்த்தீங்கன்னாக்க கணக்கு தான். கணக்கு போடணும். அதுக்கு என்ன பண்ணாங்க, முதல்ல எண் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகுங்கும் போது எண்ணு தான் முக்கியம், நம்பர்ஸ் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் வரவு செலவு பார்க்குறோம், அதுக்கு எல்லாத்துக்கும் எண் முக்கியம். அளக்கிறது எல்லாத்துக்கும் எண் தேவை. இப்போ எத்தனை நீளம் இருக்குது, எத்தனை அகலம் இருக்குது, எத்தனை உயரம் இருக்குது, அதுக்கு எண் முக்கியம். இந்த எண்ணை வச்சுருந்தாக்க கணக்கு போடணும். இந்த கணக்கு போடுறதுக்கு முதல்ல மனுஷன் எதை யூஸ் பண்ணான்னாக்கா விரல், ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணாங்க. அந்த விரலை வச்சு தான் கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விரல் வைக்கும்போது கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல்லாம் மனசுலேயே பிரெயின் போடணும், மூளை வேலை செய்யணும். விரலை வச்சு தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மணிச்சட்டம்னு ஒன்று இருந்தது. ஒரு சட்டம் மாதிரி இருக்கும், அதில் கம்பி கம்பியாக இருக்கும், அதில் மணிகள் இருக்கும். அந்த மணியை எங்கேயும் எங்கேயும் மூவ் பண்ணோம்னாக்கா அதை வச்சு கணக்கு போட்டிருந்தாங்க. இந்த மணிச்சட்டத்துக்கு வந்து இங்கிலீஷில் வந்து அபாக்கஸ் அப்படிம்பாங்க. அபாக்கஸ் அல்லது ஸ்லைட் ரூல் அப்படிம்பாங்க. இந்த ஸ்லைட் ரூலை வச்சு காம்ப்ளெக்ஸ் கணக்கெல்லாம் போடலாம். இன்னமும் சைனாவில் வந்து இந்த அபாக்கஸ் யூஸில் இருக்குது. பல விதமான நாலு டிஜிட் நம்பர், அஞ்சு டிஜிட் நம்பர் இதுக்கெல்லாம் கூட வகுத்தெல்லாம் போடலாம். ரொம்ப நல்ல விஷயம் அது. இந்த மணிச்சட்டத்தை வச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆன பிறகு மனுஷன் வந்து இந்த கடிகாரங்கிறத கண்டுபிடிச்சான். இந்த கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்க பல் சக்கரம் இருக்கும். எத்தனை பேர் பழைய காலத்து கடிகாரங்களை பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது. ஒரு பெண்டுலம் ஆடிக்கிட்டு இருக்கும், உள்ள முள்ளு மூவ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ள பல் சக்கரம் இருக்கும். செகண்டுக்குன்னு ஒரு பல் சக்கரம், நிமிஷத்துக்குன்னு ஒரு பல் சக்கரம், மணிக்குன்னு ஒரு பல் சக்கரம். அறுபது அதாவது அறுபது பல்லு இருக்கும் இந்த செகண்டில். அது ஒரு தடவை சுற்றி வந்துச்சுன்னா நிமிஷத்தோட ஒரு பல்ல போய் தட்டி விடும். அந்த மாதிரி பல் சக்கரம். த இதை வந்து இதில் இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னாக்க காக் வீல்ஸ் அப்படிம்பாங்க. அந்த காக் வீல்ஸை வச்சுக்கிட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் பழைய பெட்ரோல் பங்க்கில் சிலதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னாக்க ஒரு மூணு நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கும், எத்தனை லிட்டர் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ டிஜிட்டலில் வந்துடுது, அது வேறு விஷயம். இந்த மூணு ரோலர் ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து காக் வீல்ஸ் உள்ள பல் சக்கரம் மூலமாக ஓடுறது. இது எப்படின்னாக்க ஒரு மூமெண்ட் இயக்கத்தை பேஸ் பண்ணி கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் போறலை, வெறும் கணக்கு மட்டும் போறலை, சாதாரண கணக்கு போறல, காம்ப்ளெக்ஸாக கணக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னாக்க அமெரிக்காவில் நிறைய ரிசர்ச் பண்ணினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஐபிஎம், மோட்டோரோலா இந்த மாதிரி கம்பெனிலாம், இன்டெல் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. ஐபிஎம் ரொம்ப நாள் முன்னாடியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து அமெரிக்காவில் இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எம்ஐடி, அதெல்லாம் நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்கும்போது முதல்ல டூரிங் மிஷின் அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சார். இந்த டூரிங் மிஷினை ஒருத்தர் கண்டுபிடிச்ச உடனே அதில் என்னன்னாக்கா, அதில் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் டிசிஷன் மேக்கிங், அதாவது இப்படி இருந்துச்சுன்னா இப்படி பண்ணு, அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணாத அப்படின்னு கம்ப்யூட்டருக்கு அறிவுரை கொடுக்கலாம். இந்த டூரிங் மிஷின் வந்துச்சு. அதுக்கப்புறம் எட்வாக், எனியாக் அப்படின்னு ரெண்டு மிஷின் இருந்துச்சு. அந்த காலத்து கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூம் பெருசு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். ஒரு காலத்தில் கம்ப்யூட்டர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ், இப்போ இப்போ ஃப்ரிட்ஜ் எவ்வளோ சைஸில் இருக்கோ அந்த சைஸில் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் கம்ப்யூட்டர் கைக்குள்ளே அடங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர்லேயே விரல்ல ஆரம்பித்து மணிச்சட்டத்துக்கு வந்து பல்சக்கரத்துக்கு வந்து அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் வழியாக வந்தாங்க. அதனுடைய டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரி அப்புறமா நான் பார்ப்போம். இந்த கம்ப்யூட்டர்லேயே முக்கியமாக என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னாக்க, இந்த இன்புட், இதை என்ன சொல்லுவாங்கன்னா input-process-output அப்படின்னு ஒரு கான்செப்ட். எதா இருந்தாலும் இப்போ நம்ம ஜீரண மண்டலத்தில் எடுத்துப்போம், அல்லது வந்து சுவாச மண்டலத்தை எடுத்துப்போம். மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுக்கிறோம், காற்று தான் இன்புட். உள்ள நுரையீரலில் போய் அது என்ன பண்ணுறது, இழுத்துண்ட காற்றுல இருக்கிற ஆக்சிஜனை பிளட்டுக்கு தள்ளிட்டு பிளட்டில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வெளில கொண்டு வருது. அவுட்புட் என்னன்னாக்கா திரும்பி நம்ம வெளியில் விடும்போது அந்த காற்று கார்பன் டை ஆக்சைடோட வெளில வந்துடுது. இன்புட் ப்ராசஸ் அவுட்புட்டுங்கிறது தான். அதே மாதிரி இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், கடைக்காரர்கிட்ட சொல்கிறோம் பேனா கொடுங்கன்னு சொல்கிறோம், ஒரு பேனா கொடுங்கிறோம், அது இன்புட். இந்த கடைக்காரர் உள்ளே போய் பேனா எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறார். அவர் பண்ணுறது உள்ளே போய் தேடி எடுக்கிறது ப்ராசஸ், அவர் உங்கள் கையில் கொடுக்கறது வந்து அவுட்புட். எந்த விஷயமா இருந்தாலும் input-process-output அப்படிங்கிறத கண்டு கொண்டு வந்துடலாம். இப்போ கம்ப்யூட்டருக்கு இன்புட் அப்படிங்கிறது என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல நிறையா விதமான இன்புட் இருந்தது. ஃபஸ்ட்டு பஞ்ச்டு பேப்பர் டேப்புன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய ரோல் இருக்கும், அந்த ரோலில் வந்து பேப்பர் ரோல் மாதிரி இருக்கும், அதில் வந்து இன்புட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பஞ்ச்டு கார்டு அப்படிங்கிறது இருந்தது. நம்ம போஸ்ட் கார்டு சைஸில் ஒன்று இருக்கும், அந்த கார்டு மூலமாக இன்புட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேக்னெட்டிக் டேப் இருந்தது. நம்ம டேப் ரெக்கார்டர் இருக்கு இல்லையா, டேப் ரெக்கார்டரில் இருக்கிற டேப் மாதிரியே cassette, video cassette, audio cassette மாதிரியே அது வழியாக இன்புட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் கீபோர்டு அப்படின்னு வந்தது. நம்ம எப்படி டைப்ரைட்டிங் அடிக்கிறோமோ அந்த டைப்ரைட்டிங் கீபோர்டு, இந்த டைப்ரைட்டிங் கீபோர்டு இன்புட் வந்தது தான் மிகப்பெரிய விஷயம் கம்ப்யூட்டரில். அதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச்டு கார்டெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி அவுட்புட் அப்படிங்கிறது வந்து இதை வந்து மானிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு அவுட்புட் மானிட்டருக்கு வரல, அதுவும் கார்டில் அல்லது பேப்பர் டேப்பில் தான் இருந்தது.
அதுக்கப்புறம் தான் மானிட்டர். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, டிவி மானிட்டர், அதாவது ஒரு ஒரு ஸ்க்ரீனில் நமக்கு தெரியுது. இந்த மானிட்டரோட ஸ்க்ரீன் அவுட்புட் அப்படிங்கிறது தான் வந்தது. இந்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது தான் சிபியு, இந்த சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். இதில் சிப், சிலிக்கான் சிப் இதை கொண்டு வந்தாங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் அட்வான்ஸ் ஆக ஆக சிலிக்கான் சிப் கண்டுபிடிச்சி அதில் இன்டெல்ல வந்து two eighty six, eighty, three eighty six இப்படிலாம் கொண்டு வந்து நிறையா சிப்ஸ், சிப்ஸ்ன்னா சாப்பிட்ற சிப்ஸ் இல்லை, இது வந்து சிலிக்கான் சிப், சிலிக்கான் சில்லுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் தான் எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரி நல்லா அட்வான்ஸ் ஆனதுக்கு பிறகு தான் இந்த சிபியூட பவர் இன்க்ரீஸ் ஆச்சு. பவர் அப்படின்னா என்ன? ப்ராசஸிங் பவர், அது இன்க்ரீஸ் ஆச்சு. ப்ராசஸிங் பவர்னா என்ன அப்படின்னாக்க, ஒன்று வந்து ஸ்பீடு. இப்போ நான் ஒரு கணக்கு கொடுக்குறேன், பதினாறு எட்டு எவ்வளோன்னு கேட்குறேன், ஒருத்தர் வந்து கால்குலேட் பண்ணி எண்ணி எண்ணி சொல்றாரு, இன்னொருத்தர் பதினாறு எட்டு நூற்றி இருபத்தெட்டுன்னு டக்குன்னு அடிக்கிறார். அந்த ஒரு ஸ்பீட் ஆஃப் ப்ராசஸிங், எவ்வளவு ஃபாஸ்ட்டாக நம்ம ஆன்சர் கொண்டு வரமோ அவ்வளோக்கு அளவு யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லது. ஸோ அந்த சிபியூவோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மெமரி எவ்வளவு ஸ்டோர் பண்ணலாம், மெமரியில் என்ன இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னாக்க கெப்பாசிட்டி. இப்போ நமக்கு பல புஸ்தகங்களை படிக்கிறோம், எவ்வளவு ஞாபகம் வச்சுக்கிறோம், எவ்வளோக்கு அளவு ஞாபகம் வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு அறிவாளி அப்படிங்கிறோம். அந்த மாதிரி மெமரியினுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் எதனால சாத்தியமாச்சு அப்படின்னா இந்த சிலிக்கான் சிப்ஸ்னால தான் சாத்தியமாச்சு. அதுக்கு முன்னாடி டயோடு ட்ரையோடு வால்வெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இவ்வளோ பவர் இல்லை. எப்போ மெமரியோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணாங்களோ, எப்போ சிபியூட ப்ராசஸிங் பவர் அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாங்களோ, அதுக்கப்புறம் தான் கம்ப்யூட்டர்கள் மிக வேகமாக வளர்ந்தன. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இன்புட் அப்படிங்கிறதுல வந்து நம்ம கீபோர்டு இருக்கும். இன்புட் பார்த்தீங்கன்னாக்க கீபோர்டு இருக்கும், இல்லது மவுஸ் இருக்கும். ஏன்னா அது பார்க்குறதுக்கே ஒரு எலி மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு வால் நீட்டிகிட்டு இருக்குது, அது கம்ப்யூட்டர் கனெக்ட் ஆகிருக்கு, அதனால அதை மவுஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மவுஸ் கீபோர்டு வழியாக டைப் பண்ணுறோம், மவுஸ் வழியாக கிளிக் பண்ணுறோம். இந்த ரெண்டும் தான் இன்புட். அவுட்புட் பார்த்தீங்கன்னாக்க ஸ்க்ரீன் மானிட்டர் இருக்கும், அல்லது பிரிண்டர் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், அதை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இதை பிரிண்ட் கொடுன்னா அது அவுட்புட். எதெல்லாம் கம்ப்யூட்டர் விட்டு வெளியில் வருதோ, நம்மளால் பார்க்க முடியுமாவோ கேட்க முடியுமாவோ, ஸ்பீக்கரும் ஒரு அவுட்புட் தான், ஸ்க்ரீனும் ஒரு அவுட்புட்டு தான், பிரிண்டரும் ஒரு அவுட்புட் தான். அதே மாதிரி இப்போ கீபோர்டு ஒரு இன்புட், மவுஸ் ஒரு இன்புட், வெப் கேம் வழியாக ஒரு பிக்சரை ஃபோட்டோ எடுக்கிறோன்னா அதுவும் ஒரு இன்புட், மைக்ரோஃபோன் வழியாக பேசுகிறோமா அதுவும் ஒரு இன்புட். இப்போ பார்த்தீங்கன்னாக்க வெப் கேம் ஒரு இன்புட், மைக்ரோஃபோன் ஒரு இன்புட், ஸ்க்ரீன், பிரிண்டர் இந்த ரெண்டும் டெஃபினட்டாக ஒரு அவுட்புட். இதை தவிர்த்து நம்ம டிஸ்கில் சேவ் பண்ணலாம். ஒரு சிடி டிஸ்கில் எழுதலாம், அல்லது ஒரு ஃப்ளாப்பி டிஸ்கில் எழுதலாம், அல்லது ஒரு ஃப்ளாஷ் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம சேவ் பண்ணலாம், அதை அதில் சேவ் பண்ணிட்டு வெளில எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதெல்லாம் அவுட்புட்டாக இருக்குது. ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிபியு தான் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணுறது. சிபியு மட்டும் தனியாக இயங்க முடியாது, மெமரி வேணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே ஞாபகமே இல்லை அப்படின்னாக்கா நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. ஒருத்தனுடைய ஞாபகங்கள் அழிந்து விட்டன அப்படின்னா அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான்னு அர்த்தம். நமக்கு இமேஜின் பா எதுவுமே ஞாபகம் இல்லை, யார்கிட்ட பேச முடியும், யாரை பார்த்தாலும் நமக்கு ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி கம்ப்யூட்டருக்கும் மெமரியும் முக்கியம், சிபியுவும் முக்கியம். இந்த மெமரியிலேயே ரெண்டு வகை உண்டு. இப்போ நம்மளுடைய மெமரி எடுத்துப்போம், பிரெயின் எடுத்துனோம்னாக்க சில விஷயங்கள் நம்ம கற்றுக்காமலே நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ உதாரணமாக எப்படி சுவாசம் பண்ணுறது, நுரையீரலில் ஆக்சிஜனை இப்படி தான் எடுக்கணும்னு நமக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லிக் கொடுக்கல. ஒரு அரிசி சோறை சாப்பிட்றோம், இல்லை சப்பாத்தியை சாப்பிட்றோம், அதை எப்படி ஜீரணம் பண்ணணும்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி கொடுக்கல. அதெல்லாம் இயற்கையாகவே தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போதே நமக்கு எல்லாம் ப்ரோக்ராம் பதிவாகி இருக்கு. அதுக்கு பேர், ஏற்கனவே பதிவாகி இருந்ததுக்கு பேர் ரீட் ஒன்லி மெமரி அப்படின்னு பேர். இதை நீங்கள் அழிக்க முடியாது, you cannot erase. நீங்கள் நினைச்சாலும் அதை அழிக்க முடியாது. சிலதெல்லாம் நீங்கள் கற்காமலே படிக்காமலே உங்களுக்கு தெரியும். எப்படி நடக்கிறது, எப்படி ஓடுறது அப்படின்லாம் குழந்தையிலேருந்தே கற்றுக்கிட்டு வந்திருக்கோம், ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு சிலதெல்லாம். அதெல்லாம் எப்படி உடம்பு வளருது, எப்படி நகம் வளருது, எப்படி முடி வளருது, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் இல்லை. இதெல்லாம் மூளையில் இயற்கையாகவே மனிதனுடைய ஜெனட்டிக்ஸ் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ரீட் ஒன்லி மெமரி. அதே மாதிரி சாஃப்ட்வேர்லையும் ஒரு கம்ப்யூட்டர்லையும் ஃபஸ்ட்டு சுவிட்சை ஆன் பண்ணினா அது பூட் ஆகணும், அது ஸ்டார்ட் ஆகணும்னு யார் சொல்லி கொடுத்தான்னா அதெல்லாம் முன்னாடியே பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே பதிவாகி இருக்கக்கூடிய விஷயங்கள் அழிக்க முடியாதவையெல்லாம் ரீட் ஒன்லி மெமரின்னு இருக்கும். இன்னொன்று வந்து ரேம் அப்படிம்பாங்க, ரேண்டம் ஆக்சஸ் மெமரி அப்படிம்பாங்க. இது வந்து அழியக்கூடியது. இப்போ நம்ம ஏன் நிறையா படிச்சிருக்கோம். ஏழாம் கிளாஸில் படித்த எல்லா கணக்கும் நமக்கு இப்போ தெரியாது. எட்டாம் கிளாஸில் படித்த எல்லா வரலாறும் புவியியலும் நமக்கு இப்போ தெரியாது. ஏன்னா சிலதெல்லாம் கற்கும்போது ஞாபகம் இருக்குது, கொஞ்ச நாள் கழிச்சு மறந்து போய்டுறது. அதே மாதிரி கம்ப்யூட்டர்லேயும் சில விஷயங்கள் எலக்ட்ரிசிட்டி ஆன் ஆகிருக்கிற வரைக்கும் அதில் இருக்கும், மெமரியில் இருக்கும். எலக்ட்ரிசிட்டியை நிறுத்திட்டோம் அல்லது கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து அழிஞ்சு போயிடும். அது வந்து ரேண்டம் ஆக்சஸ் மெமரி, அழியக்கூடிய மெமரி. இதை வந்து வாலட்டைல் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாலட்டைல் மெமரி அப்படின்னாக்க அழியக்கூடியது. ஸோ இப்போ மெமரியிலேயே ரெண்டு வகை. ஒன்று வந்து அது ஏற்கனவே பதிவாகி இருக்கக்கூடியது, உங்களால் அதை மாற்ற முடியாது, அது read only memory, R O M, ROM அப்படிம்பாங்க. ரேம்னா ரேண்டம் ஆக்சஸ் மெமரி, அழியக்கூடியது. இப்போ இதெல்லாம் தான் கம்ப்யூட்டருடைய பார்ட்டுகள். இதை தவிர்த்து நிறைய கம்ப்யூட்டருக்கு நம்ம இன்புட் கொடுக்கலாம். இப்போ கம்ப்யூட்டரோட டெலிஃபோனை அட்டாச் பண்ணலாம், கம்ப்யூட்டரோட ஸ்கேனர் அட்டாச் பண்ணலாம். இப்போ ஸ்கேனரே ஒரு இன்புட் தான், ஏன்னா ஸ்கேன் பண்ணுறோம் இல்லையா.
ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு ஜெராக்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணால் அது கம்ப்யூட்டரில் ஒரு ஃபைலாக வந்துடுது, அதுவும் ஒரு இன்புட். அது மாதிரி நிறையா அவுட்புட் கூட இருக்கலாம். ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து இன்னொரு கம்ப்யூட்டருக்கு போகலாம், அதுவும் அவுட்புட்டும் இருக்குது. சில விஷயங்கள் இன்புட் அவுட்புட் ரெண்டுமா இருக்கும். இன்புட் அவுட்புட் ரெண்டு விஷயமாகவும் இருக்கலாம். இது எப்படின்னாக்க ஒரு சிடி எடுத்துங்களேன். சிடியில் நம்ம எழுதவும் எழுதலாம், அதுலேருந்து படிக்கவும் படிக்கலாம். இதை ரீட் ரைட் அப்படிம்பாங்க. அல்லது யூஎஸ்பி டிஸ்க் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த டிஸ்க்லேருந்து நம்ம ஒரு ஃபைலை எழுதிட்டு எழுதும்போது அது அவுட்புட் டிவைஸாக இருக்குது. ஆனால் அதை எடுத்து இன்னொரு கம்ப்யூட்டரில் போடுறோம், அதுலேருந்து அந்த ஃபைலை காப்பி பண்ணும்போது அப்போ அது இன்புட்டாக இருக்குது. ஸோ சில விஷயங்கள் இன்புட்டாகவும் இருக்கும், அவுட்புட்டாகவும் இருக்கும். இப்போ வாய் இருக்குன்னாக்க சாப்பாட்டுக்கு அது இன்புட், பேசுவதற்கு அது அவுட்புட். அந்த மாதிரி கம்ப்யூட்டர்லையும் ஒரே டிவைஸ் இன்புட்டாகவும் இருக்கலாம், அவுட்புட்டாகவும் இருக்கலாம். இப் இந்த லெக்சர் இதோட நிறுத்திப்போம். இப்போ என்ன பார்த்துருக்கோம்னா கம்ப்யூட்டருடைய என்ன பார்ட், இது எப்படி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி, இது எந்த விதத்தில் வளர்ந்தது, இதில் ரீட் ஒன்லி மெமரி என்னென்ன, ரேண்டம் ஆக்சஸ் மெமரினா என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். மீதி அடுத்த லெக்சரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.